ம்.
மறந்து விட்டார் முருகப்பெருமான் ரத்னவேலுடன் நீ கூறிய அதே நடு ஆசனத்திலே.
ம். ம். மகிழ்ச்சி.
எவரெல்லாம் இரவில் இருக்கிறார்களோ அவரெல்லாம் காண முடியும் அவர் ரத்தனவேலை.
ம்.
ரத்தனவேலை கண்டுகளியுங்கள். முருகப்பெருமான் காட்சி அளிப்பாரா என்பது நான் கூறக்கூடாது.
ம். ம்.
ரத்தனவேலை காண முடியும் அங்கே.
ம். ம். அது ரொம்ப இப்போ கா ம்.
நடு ஆசனத்திலே அருகிலேயே நின்று கொண்டே இருக்கும் ரத்தனவேல்.
ம்.
வருபவர்கள் கண்டுகளிக்கட்டும்.
இப்போ அபரி அபரிதமான காட்சிகள்லாம் பார்க்காங்க. இந்த இது வேற ராயல்ட்டி கேட்பாங்க பிறகு.
எனக்கு எனக்கு அதுதான் அதுதான் வருத்தமாக உள்ளது.
ம்.
ஒரு வார்த்தை சொல்லலாமே, இவ்வளவு செய்கிறோமே, வந்து பலன் பலன் பெறாதவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றுதானே சொல்கிறோம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் சொல்லுது. சரி, அதை விடுங்க, அது காலப்போக்கில் அது சரியாகும். அது வந்து வினை நிலைகள்லாம் அவங்க என்னென்னா இப்போ வந்து கலியுகத்தில் உங்களுக்கே தெரியும். அது
திருமுருகன் ஒன்று உரைக்கிறார்.
ஆ சொல்லுங்க.
வந்திருக்கும் அச்சீடன் அம்மானுடன் தன் வினை நிலைகளை அறுக்க வேண்டும் என்றால் நாளைய அபிஷேகத்திலே தயிர் அபிஷேகத்திற்கான செலவை அவர் ஏற்க வேண்டும்.
ம். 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 சொல்லிடுவோம்.
இது திருமுருகன் வாக்கு.
சரி சரி சரி.
அதை சொல்ல சொன்னார், சொல்லிவிட்டேன்.
தயிர் அபிஷேகம் இப்போ நிப்பாட்டி வச்சிருக்கு, இப்போ வாங்கிட்டு வர சொல்லிடுவோம். ஆ சரி, சொல்லிடுவோம்.
அதை அங்கு உள்ள சிவபெருமானிற்கு மட்டும் செய்ய வேண்டும்.
ம். ம். சரி, ரைட்டு. சரி சரி சரி, செஞ்சிருவோம்.
நீர் பெற்ற தவத்தினால் அவனின் வினைநிலைகள் களையப்படுகிறது என்பதையும் ஆணித்தரமாக அவனுக்கு உரைக்க வேண்டும்.
ம். சரி சரி சரி, சொல்லிடுவோம்.
இது ஏதோ விளையாடும் விஷயம் அல்ல, உன் தியாகம் அது.
ம். ம்.
நான் விடமாட்டேன் ஒருவரையும்.
ம்.
எவ்வளவு தியாகங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது என்று சபையிலே தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
வருங்காலங்கள் பதில் சொல்லும். அதில் வந்து தீர்மானமாக நீங்களும் இருக்கிய, எல்லாரும் இருக்கிய. அது வந்து நம்ம வந்து சபையோட வளர்ச்சி அதுக்கு தானே பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். சபை சீக்கிரம் பரவணும், எல்லா இடம் அது ஆட்டம், அதாவது தன்னா தன்னால் இயங்க ஆரம்பிச்சிடணும்.
இவர்களின் தாய் தந்தையர்கள் ஏதோ முன் முன்பு இப்பொழுது இத்தருணத்தில் வருவதற்கு முன்பு ஏதேனும் தண்டலோ அல்லது வேறேதும் அந்த மாதிரியான செல்வங்களை வட்டிக்கு விட்டோ இதை மாதிரி ஏதேனும் செய்து கொண்டிருந்தார்களா என்று வினவுக.
ம். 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 அது கேட்டுருவோம்.
ஆனால் அவங்க இங்கே வந்து சொன்னது ஃபுல்லாக அன்னதானம் தான் சொன்னாங்க என்கிட்ட. வேறு என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது.
அன்னதானம் செய்வதற்கு முன்பாக அவர்கள் ஏதேனும் செய்து சம்பாதித்து இருக்க வேண்டும் அல்லவா?
ம், இருக்கலாம்.
அந்த நிலைகள் என்னவென்று கேட்கிறேன்.
ஆனால் அந்த மனுஷன் நல்ல மனுஷனா தெரியுது, கேட்டுருவோம். இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா இப்போ தொழில் இல்லாமல் அதில் அதுக்குள்ளே போகிறாங்க. அதில் சில ச அவங்களே அறியாமலே சில தவறுகள் நடந்து ஓடுது. தொழில் எந்த தொழில் போனாலும் போட்டின்ட்டு அதுக்குள்ளே போகிறாங்க. அதில் அவங்களையும் தெரியாமல் பவியில் அந்த இது பாவ வினைகள் பிடிச்சிக்கிடுது.
அதை சார்ந்த பணிகள் எதுவும் நிகழ்ந்ததா என்று வினவுக.
ம் ம்
பிறகு அதற்கான விடை என்னவென்று பகிர்கிறேன்.
சரி சரி. இந்த ஜென்மத்தில் அவங்க அதை ரொம்ப
உன் மனதிலே தோன்றுகின்ற தயிரின் அளவை குறிப்பிடுக.
ம் ம்
அதற்கான கட்டணத்தை அவன் இங்கு செலுத்த வேண்டும்.
ம்
தயிர் அபிஷேகம் சிவபெருமான் சிவபெருமானுக்கு உள்ளே உள்ள சிவபெருமானுக்கு நடத்தல் வேண்டும்.
ம் ம் சரி சரி, அதை பண்ணிடுவோம்.
அங்கு பெறப்போவது சிவபெருமானே வேலை தன் கையிலே பிடித்து முருகனோடு ஒன்றி அதை ஏற்றுக்கொள்வார்.
ம் ம் சரி சரி சரி
இந்நிகழ்வு நாளை நட நடக்கவிருக்கிறது.
சரி சரி சொல்லிடுவோம்.
உம்மால் நீர் கேட்டதால் இந்நிகழ்வு நடக்கவிருக்கிறது.
ம் ம் சரி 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 சரி.
ஏனென்றால் இவர்கள் நிலைகள் பாலிற்கு கட்டுப்பட்ட நிலைகள் அல்ல, அதையும் தாண்டிய நிலை இருப்பதால் தயிர் அபிஷேகம்.
ம் சரி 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 சரி.
பாலானது எளிதாக முடிப்பவர்களுக்கு, உள்ளே வினைகள் திரிந்து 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 போயிருப்பவர்களுக்கு திரிந்த தயிரே தான் அபிஷேகமாக செய்ய வேண்டும்.
ம் சரி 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 சரி. அதை நாளைக்கும் அவனை பற்றி சுச்சமத்தை சொல்லுங்கள். நாளைக்கு எப்படின்னு பார்த்துக்கிடுவோம். நாளைக்கு இல்லை
வேறு ஏதும் வினாக்கள் உள்ளதா?
வேறு வேறு நாளைக்கு கேட்போம்டா, நாளைக்கு கேட்போம். அந்த அந்த ஒரு அம்மா வந்து கேட்டது, மாயா மாயாதேவி வந்து, நான் சாமி நீங்கள் நான் இங்கே உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுதீங்களே சாமி, அது எப்படி சாமி அது இல்லாமல் இருக்க? அது இப்போ எங்களுக்கு இல்லாத மாதிரி தெரியுது, நீங்கள் நான் உங்களுக்குள்ளே இருக்குன்னு சொல்லுதீங்க, நான் இல்லாமல் இருக்குது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தது. அது இப்போ தருணம், அதுக்கான நேரங்கள் இருந்தால் சொல்லுங்கள், இல்லாட்டி இன்னொரு பதிவில் சொல்லுங்கள்.
மிக எளிது.
ம்
நான் என்பதை எடுக்க வேண்டும், அவ்வளவுதானே.
ம்
ஒரு தினம் அதிகாலை எழுந்து கொள், எது மேலும் பற்றில்லாமல் இரு.
ம் ம்
அவ்வாறு பற்றே இல்லாமல் இருந்து விட்டாய் என்றால், எது மேலும் என்றால் நகை மேலோ பொன் மேலோ,
ம்
நீ அமரும் இடத்திலேயோ உமது ஆடையிலேயோ
ம்
ஏன் உம் இல்லத்திலே உமக்கென்று ஒரு இடத்திலே அமர்வாயே, அவ்விடத்தின் மீது கூட எதுவுமே இல்லை, எதுவும் எனக்கு வேண்டாம், இறைவன் அன்னத்தையும் எனக்கு தருவான் என்ற நிலை உன் மனதிலே வந்துவிட்டால் அங்கு நான் சென்றுவிடும்.
ம். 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 ம்.
இருக்க முடியும் என்றால் அதுதான் நானை அகற்றிய நிலை முழுமையாக.
ம்.
ஆனால் நாங்கள் சொல்லும் நான் என்பது என்னவென்றால்,
ம்.
சிவசபையிலே வந்து பாதத்தை வைத்தவுடன் நான் முதலில் சொல்லும் நான் என்பது நம்மை போன்ற சித்தர்கள் நிலைக்கு செல்ல செல்லக்கூடிய நிலை. அது ஏது மீதும் பற்று இல்லாமல் உதறிவிட்டு துண்டை தோளில் போடுவது என்று கூறுவார்கள் அல்லவா?
ம்.
சம்பாத்தியம் கூட வேண்டாம், எனக்கு ஒரு வேளை அன்னத்தை தெய்வம் தருவார் என்ற நம்பிக்கையுடன் இல்லத்தை விட்டு வெளியே வந்தீர்கள் என்றால் அங்கு அகன்றது நான்.
ம். ம்.
அது கடினம்.
ம்.
எவ்வாறு வருவாய்?
ம்.
நம்பிக்கை வேண்டும் அல்லவா?
ம்.
அகத்தியர் மீதோ ஏன் நீர் வணங்கும் தெய்வத்தின் மீதோ நம்பிக்கை இருந்தால் தானே எதுவுமே ஒரு தினம், ஒரே தினம் இல்லத்திலிருந்து அன்னத்தை பொங்காமல் வெறுங்கையிலே வீசிக்கொண்டு எனக்கு தெய்வம் அன்னம் அளிக்கும் என்ற நிலையிலே வந்தால் உமக்கு அன்னம் அளிக்கப்படும்.
ம். ம். ம்.
மத்திய வேளையிலே அந்த நம்பிக்கையை செய்து பார்.
ம்.
அதுதான் நான் அகற்றிய நிலை. அது சித்தர்களின் நிலையை அடைவதற்கு.
ம்.
நாங்கள் கூறுவது இங்கே சிவசபையிலே வரும் நிலை என்னவென்றால், அதைவிட
ம்.
இங்கு வந்தவுடனேயே எளிதாக ஒரு நாணை வைத்துள்ளோம் நாம்.
ம்.
அந்த நாணை அடைந்து விட்டாலே அந்த பெரிய நான் என்று சொன்னேனே, அந்த நானுக்கு நாணை அகற்றிய நிலைக்கு சென்று விடலாம்.
ம். ம்.
இந்த சிறிய நான், இந்த சிறிய நான் என்னவென்றால் இங்கு வந்து விட்டால் அனைத்தும் பகிரப்படுகிறது.
ம்.
உணவு பகிரப்படுகிறது, இருக்கும் இடம், குடிக்க நீர்,
ம்.
அனைத்தும் பகிர்கிறோம். இங்கு வந்து விட்டால்
ம்.
எனக்கென்று இது வேண்டும், எனக்கு இந்நிலை மாற வேண்டும், எனக்கென்று இது வே- இது இது வேண்டும் என்ற நிலையே இல்லாமல் எதிர் எதிரே அமர்ந்திருப்பவர் அகத்திய பெருமானும் வாலை சித்தரும்.
ம். ம்.
இன்று காலையாக இருந்தால் இன்று மதியம் சாயங்காலம் என்ன நடக்குமோ அவர்கள் நன்மையாக நடத்தி கொள்வார், எனக்கு ஏதும் இல்லை என்று பிடித்து வைத்த பிண்டத்தை போல் அமர அமர முடியும் என்றால் அவர்கள் கூறுவதையே மனம் ஏற்கும் நிலை அடைந்து விட்டால் அதுவே நானை அகற்றிய நிலை.
ம். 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 ம்.
அவ்வளவுதான்.
ம். எளிமை.
எளிமையாக நானை அகற்றிய நிலை, எளிமை. அடுத்த நொடி என்ன நிகழ்கிறது என்பதை யோசிக்காமல் இருக்கிறீர்களே.
ம்.
ஏனென்றால் இப்பொழுது மூச்சு வெளியே வருகிறது, உள்ளே போகிறது, உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை.
ம். ம்.
இதிலும் குதர்க்கம் உண்டு. நான் நிறுத்தினால் மூச்சு நின்றுவிடும், இது என் கட்டுப்பாட்டில் தானே உள்ளது, நான் இறந்து விடுவேன் என்று கூறுவார்கள். நீ நிறுத்தினாலும் மூச்சு நிற்காது. அது நிற்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்தால் தான் நிற்கும். இல்லை என்றால் முடமாக மாறி உன் வினை பயனை அனுபவித்துக் கொண்டிருப்பாய். புரிகிறதா?
ஆமா ஆமா ஆமா.
அதனால்
ஆமா, இன்னொரு விஷயம் சொல்லுதாங்க இந்த நேரத்துல எனக்கு என் ஞாபகம் வருது கேட்க. ஏன் அது ஒரு வார்த்தை சொல்லப்படுது, குண்டலினி லாக் ஆயிடுச்சு, குண்டலினி ஆற்றல் லாக் ஆயிடுச்சு. ஆனால் அது அந்த நிகழ்வெல்லாம் வந்து எனக்கெல்லாம் அந்த கழுத்து சாட்சி இருக்கையெல்லாம் வந்து அந்த குண்டலினி ஆற்றல் வந்து ஆயிரம் கோடி மடங்குல வந்து டம்முன்னு அடிக்க நிகழ்வு வந்து இங்கே சபை சபை சீடர்களுக்கும் நிகழ்ந்திருக்கு, எனக்கு நிகழ்ந்திருக்கு. அது லாக் ஆயிடுச்சு, அதனால இவன் இதாயிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லுதாங்களா? அது என்ன விஷயத்துல எங்க லாக் ஆகுது? அந்த ஆற்றல் குண்டலினி ஆற்றல் வந்து எப்படி ஒரு ஒரு செயல்படாம
குண்டலினி என்பது மூலாதாரத்திலே தொடங்கி சகசாரம் வரைக்கும் செல்ல வேண்டும். உமக்கெல்லாம் நிற்காதப்பா, உமக்கெல்லாம் நிற்கவே நிற்காது.
எனக்கு சொல்லல,
அது அபரிவிதமாக போய் கொண்டிருப்பதால் உமக்கு கழுத்தில் வந்து அடிப்பதை போல் தோணும். உமக்கெல்லாம் நிற்பதற்கான வாய்ப்பே இல்லை. நீர் மகான், உமக்கெல்லாம் அதற்கு வாய்ப்பில்லை, அதை விட்டு விடலாம். அதற்குள்ளே இப்பொழுது நாம் செல்ல வேண்டாம்.
இல்ல, அது எனக்கு சொல்லல. அப்படி நான் ரெண்டு மூணு கேஸ் பார்த்துருக்கேன். இவங்க இப்படி தவம் பண்ணி இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த விஷயங்கள் இப்படி நிகழ்ந்துருச்சு அப்படின்னு. கோயில்பட்டியில கூட ஒரு ஒரு அம்மா போய் அகத்திய பெருமானை ரொம்ப இம்சப்பட்டுக்கிட்டு இருந்தது ஒரு பொண்ணு. அப்போ நீ போய் பாரு அப்படின்னு போய் சொன்னார். அந்த போய் பார்த்த உடனே அந்த வினை அகன்று அது அந்த வேற வேற விஷயங்களுக்கு போயிடுச்சு. அது அந்த நிகழ்வு நடந்தேறினது கோயில்பட்டியில்.
குரு குரு இல்லாமல் செய்யும் நிலை அது ஏதும் இல்லை. குரு இல்லாமல் உடனே குரு இல்லை என்றால் எங்களால் செய்ய முடியாது, அதெல்லாம் ஏதும் இல்லை. ஒரு ஒரு தவத்தை செய்கிறீர்கள் என்றால் ஒரே நாளிலே உமக்கு குண்டலினி மேலே ஏறிவிட வேண்டும் என்று நினைப்பீர்கள். அது செல்லும் பாதையை முழுமையாக சுத்திகரித்து தான் செல்ல வேண்டும். அன்று நான் சொல் சொன்னேன், ஞாபகம் உள்ளதா? சுத்திகரிக்க வேண்டும். அப்பொழுது மூலாதாரத்திலிருந்து பெறப்படும் அந்நிலை ஒரு ஒரு விதமான வீரியத்துடன் புறப்படும். அது அமைதியாக ஒவ்வொன்றாக செல்லும். உமது சக்தி எவ்வளவு உள்ளதோ அங்கு சென்று நிற்கும். அதன் பிறகு நீர் என்ன செய்வீர்? அனைவரும் இங்கு இங்குள்ள ஒளிபரப்பு சாதனங்கள் மூலம் குருவின் அனுமதி பெறாமல் எதையோ கண்டதையெல்லாம் செய்ய வேண்டும். கண்டது என்பது பார்ப்பதை.
நாம் கண்ட அக்காட்சிகளை இங்கு நாம் சோதித்து பார்த்திட வேண்டும் என்று என்ன செய்கிறார்கள் என்று நான் சொல்கிறேன்.
படித்தது படித்தது கண்ட கண்டவங்க எழுதி வச்சுக்கிறத படித்தது
படித்தது ஒளிப்பதிவாக பார்ப்பது, ஒளி நாடாவிலே பார்ப்பது.
ஆமா.
என்ன சொல்வார்கள் என்றால், அங்கு சென்று அங்கு நிற்கிறது என்று உமக்கு உமக்கு ஒரு துடிப்பு போல் தெரியும், அங்கு நின்று விட்டால் இதை செய்யுங்கள் என்று. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தன் கணவாயை மூடுகிறார்கள் அழுத்தம் கொடுத்து. கணவாய் என்றால் குப்பைகள் வெளியேற்றும் பிட்டத்தில் உள்ள அடிப்பகுதி. அப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்றால், மூச்சை அது கீழிருந்து மேலே வருகிறது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மேலுள்ள மூச்சை அடக்கி கணவாயை அழுத்துகிறீர்கள். கீழிருந்து மேலே வருவது ஒரு வீரியம். நீ நீங்கள் செயற்கையாக மேலிருந்த மூச்சையை தொண்டை பகுதியிலே நிறுத்திவிட்டு கணவாயிலிடம் இருந்தும் அழுத்துகிறீர்கள். அப்பொழுது அந்த திரவியம் எங்கு செல்வதென்று தெரியாமல் நேரே செல்ல வேண்டிய திரவியம் அருகே உள்ள நரம்புகளிலே சென்று நின்று விடுகிறது. இதுதான் நிகழ்கிறது. லாக் ஆகி விட்டது என்று கூறுகிறீர்களே, இதுதான் அதற்கான முதல் காரணம்.
ஓ, சரி சரி சரி, புரியுது. அந்த
கீழ் மூச்சு மேல் மூச்சு நாம் கூறியுள்ளோம். பஞ்ச வாயுக்கள் உள்ளது. இது மேலே நோக்கி செல்லும், இது கீழே நோக்கி செல்லும். மேலே நோக்கி ஒரு திரவம் சென்று கொண்டிருக்கிறது, அதுவும் வீரியத்துடன் கிளம்பி விட்டது, சக்கரங்களில் இருந்து புறப்பட்டு விட்டது என்றால் அதன் வீரியம் வேறு என்பதை அறிந்து கொள்ளாமல் மேலுள்ள மூச்சையை மூக்கிலே எடுத்து தொண்டை வந்தவுடன் அதை எடுத்தீர்களே, மூலாதாரத்திற்கு வந்ததா என்று சோதித்தீர்களா? தெரியாது. அது தொண்டை குழியை அடைந்த உடனே, நெஞ்சுக்குழியை அனகாதம் அடைந்த உடனே நீர் என்ன செய்கிறீர்கள்? அங்கேயே நிறுத்திவிட்டு கணவாயிலிருந்து அழுத்தம் கொடுக்கிறீர்கள். அப்பொழுது என்ன ஆகும்?
அதுக்கு பேரு கும்பகம்னு சொல்லி நிப்பாட்டிக்கிட்டுதாங்க.
கும்பகம் வேறு. கும்பகத்திலே அழுத்தம் இருக்கக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும்.
உங்க அழுத்தம் கொடுக்காங்க எங்கேலோ, அழுத்தம் கொடுத்து
கீழிருந்து அழுத்தம், மேலிருந்தும் அழுத்தம், எங்கு செல்லும்? அதனால் அது சென்று நேரே செல்ல வேண்டியது அத்திரவம் ஆங்காங்கே சென்று விடுகிறது. வலது புறமும் இடது புறமும் சென்று நின்று விடுகிறது. அந்த திரவம் இறங்கி ஒன்றாக அனைத்தும் சென்று மூலாதாரத்தை சேர் சேரும் வரைக்கும் நீர் கூறும் அந்நிலையே தொடரும்.
இதற்கெல்லாம் காரணம் அவரவர்களே தவிர வேறு ஏதும் இல்லை,
வேற கிடையாது. இங்க எளிமையா கற்றுக் கொடுக்கப்படுது சிவசபையில, இயல்பா.
உட்கார்ந்து நூல் படித்துக் கொண்டிருக்கிறானே, அவனுக்கு என்ன குண்டலினியை யார் எழுப்பியது? அவனா எழுப்பினான்?
இல்ல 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 இல்ல, சூட்சமத்து தான் நிகழ்ந்தது.
அவன் காணும் காட்சிகள் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கிறது என்று கூறுகிறீர்களே, இதற்கு இதற்கு ஏன் இவன் இவன் சீடன், உன் சீடன் தவம் இருந்து தவம் இருந்து பெற்று குண்டலினியை எழுப்பி அனைத்தையும் பெற்றான் என்பதா?
இல்ல இல்ல இல்ல,
இது அனைத்தும் நீர் உம் அருளால் சிவசபையிலே உம் அருளால் அவன் பெற்றது. இவனுக்கு யார் குண்டலினியை எழுப்பியது? எளிமையாக நான் கூறுவது சரணாகதி அடைந்தாலே தானாக நாங்கள் எழுப்பி விடுவோம் என்பதே. அதற்கு தான் சும்மா இரு, சும்மா இரு, சும்மா இரு என்று சொல்கிறோம். சும்மா இருக்கும் பொழுதே நானும் நான் என்ற சொல்லும் விலகி விடுகிறது. பூஜ்ய நிலை வந்து விடுகிறது. நாங்களும் எங்கள் பணிகளை செய்து விடுகிறோம். உமக்கும் குண்டலினி எழுந்து விடுகிறது. நடப்பவை அனைத்தும் நல்லவைகளாக அதை அது அருகே பெற்றுக் கொள்கிறது. உமக்கு நன்மைகளாகவே நடக்கிறது. இதற்கு பிறகும் என்ன தெளிவாக நான் கூற வேண்டும்?
இங்க சிவசபையில
மறுபடியும் இதில் விளக்கம் கூறுகிறேன். ஏனென்றால் இது ஒரு சீடர்களுக்கல்ல, நிரம்ப உள்ளார்கள். குண்டலினியை எடுத்து சென்று விட்டு மறுபடியும் அதை எடுத்து கீழே வர முடியாமல், அல்லது மேலே சென்றதை அங்கேயே நிறுத்திவிட்டு அது அங்கேயே அடைபட்டு விடுகிறது. அதையும் திரும்ப பெறாமல் அங்கு மூளையின் செயல்களை இது தடுத்துவிடும். சரியாக திரவம் செல்லவில்லை என்றால் மனநிலைகள் பாதிப்படைந்து எவ்வளவோ பிரச்சனைகள் நிகழ்கிறது. அதற்கெல்லாம் முழு காரணம் தெரியாமல் செய்யும் ஒவ்வொரு வேலைதான். அதுவும் வாசியோகம் என்பதை சரிவர கற்றுக்கொள்ளாமல் செய்பவர்களுக்கு பிரச்சனைகள் நிரம்ப வரும். இங்கு வாசி தானாகவே வசப்படும் நம் சிவசபையிலே.
ஆமா, அவ்வளவுதான். இங்க வர்றவங்களுக்கு ஒரு ஒரு அறிவு, ஒரு நாலேஜ் ஒன்னும் வேண்டாம். சரணாகதி ஒண்ணு
இப்பொழுது உள்ளவர்கள் அனைத்தையும் இங்குள்ள கதிர்வீச்சு கதிர்வலைகளின் தொலைதூர தொடர்பு சாதனங்கள் மூலம் அனைத்தும் பார்க்கிறார்களே, வாசி சரியாக செல்லவில்லை என்றால் என்ன நிகழும் என்பதையும் அவரவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். உலகில் உள்ள கொடிய நோய் வரை வரும் வாசி சரியாக செல்லவில்லை என்றால். இது ஏதோ நான் பயமுறுத்துவதற்கு நான் சொல்லவில்லை, அறிவியல் அறிஞர்கள் இப்பொழுதுள்ள அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுதே நாங்கள் சொல்லிவிட்டோம். இங்கு வந்து அமைதியாக இருந்தால் போதும், தானாக கிளம்பும். ஏனென்றால் இங்குதான் நான் தான் அன்று சொன்னேனே, இங்கு வந்து அமர்ந்தவுடன் கீழிருந்தே சக்தி உந்தப்படுகிறது. அதைத்தானே சொன்னேன். கணவாயிலிடமிருந்து கொடுக்கப்படும் அவ்வழுத்தம் என்று நான் கூறுவது சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது.
அதனால் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் ஆசானிடம் கேட்டு தெளிவு பெறுங்கள்.
ம். ம். ம்.
அதை சரி செய்ய வேண்டும் என்றால்
ஆ. ம்.
எங்கு சென்று நின்றது என்பதை பார்த்து அவர்களே சரி செய்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த சக்கரத்திற்கான யோக கலைகள் பயிற்சிகள் என்னவோ அதை செய்தால் திரும்ப வரும்.
ம். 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 ம்.
இல்லை என்றால் சிவசபை நாடி வந்து உம்மிடம் வந்து அமர்ந்து
ம்.
நீர் சொல்லும் நாழிகை வரை அமைதியாக கண்மூடி நீர் சொல்லும் நாமத்தை ஜபித்தால் தானாக இறங்கிவிடும்.
ம். ம். ம்.
இதுதான் இதற்கு ஒரே வழி.
ம். புரியுது புரியுது. இப்ப அப்படி இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லா நல்ல அனுகிரகம் கிடைக்கி, நல்ல தவம் சித்தி.
அமைதியாக இருந்தாலே நான் அகன்று விடுகிறது.
ஆமா.
நாங்கள் குண்டலினியை எழுப்பி விடுகிறோம்.
ம்.
சகசாரம் வரை நீங்கள் செய்தால் கூட சகசாரம் வரை தான் செல்லும்.
ம். ம்.
நாங்கள் எழுப்பினால் துரியம், துரி அதீதம் வரை செல்கிறது.
ம்.
இதற்கு மேல் என்னவிருக்கிறது? அவ்வளவுதான் அந்நிலை.
ம்.
எளிமையாக தருகிறோம், அதன் பலன் தெரியவில்லை.
ம்.
இவர்களையெல்லாம் சுற்றி திரிய வைத்து கொடுத்தால் பலன் தெரியுமோ என்னவோ ஆசானே.
ம். இங்க எளிமையா எல்லாம் எல்லாமே அனுகிரகத்தை வாங்கிட்டு போறாங்க. அகத்திய அந்த அந்த இந்த மகா சபையில இருந்து சித்தர்கள் நீங்க வந்து ரொம்ப ரொம்ப எளிமைப்படுத்தி சொல்லி கொடுக்கிய எல்லாம் எல்லா காட்சிகளையும் காக்கைய கைலாய காட்சி பார்க்காங்க பார்க்க.
இன்று வந்து பார்ப்பவர்களுக்கெல்லாம் ரத்னவேல் தெரியும், தெரிய ஆரம்பித்து விட்டது.
ம்.
சஷ்டி பூஜையை இப்பொழுது சபையிலே இருக்கும் அனைவரும் அமைதியாக கண்மூடி அமர்ந்தால் ரத்னவேல் நடு ஆசனத்தின் அருகில் நின்று கொண்டிருக்கிறது.
ம். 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 ம்.
காண்பவர்கள் காணட்டும்.
ம்.
அல்லது உமக்கு தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு விட்டு அவரவர்கள் இல்லத்திலே கண்மூடி
ம்.
ஒரு நாழிகை இருந்தால் ரத்தனவேலை காண முடியும்.
சரி
எவருக்கெல்லாம் சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லிவிடுங்கள். அவரவர்கள் தெரிந்தவர்கள் தெரிந்து பயன்பெறட்டும்.
சரி சொல்லுங்க அதுக்கு. ம். அது ஆமாம், திதி முடிய முடியும் தண்டி பார்க்கலாம்ல. திதி முடியும் தட்டி
திதி முடியும் தருவாயில் அல்ல, நாளை காலை கோமாதா பூஜை நடக்கும் வரை ரத்தனவேல் தெரியும்.
திதி மு ம். சரி சரி சரி
கோமாதா பூஜை நடந்தவுடன் ரத்தனவேல் மறைந்துவிடும்.
சரி ரைட்.
அதற்பின் அவரவர் அவரவர் நிலைக்கேற்ப காட்சிகளை காண்பார்கள். திருமுருகனையும் காணலாம் ரத்னவேலுடன்.
ம்.
அவரவர்கள் நிலைக்கேற்ப அனைத்தும் நிகழும்.
ம். இது எல்லா சீடர்களும் இப்போ உயர்வா அனுக்கிரகத்தை வாங்கிட்டு வராங்க. அது விரைவில் வாங்கிட்டு வராங்க.
இவரின் இப்பொழுது வந்திருக்கும் மானுடனின் தலையிலே நடுத்தலையிலே உமது பெருவிரலை வைத்து அழுத்தி அகத்திய நாமத்தை பதினோரு முறை உரைத்தீர்கள் என்றால் அவனின் வினை நிலைகள் களையப்பட்டு அனைத்தும் நல்லவைகளாக நடக்கும். ஆனால் அதை நீர் இப்பொழுது செய்ய இயலாது.
ஆஹ.
அவன் வினை நிலை களைந்த பின்பே அதை செய்ய முடியும்.
ம்.
அதையும் உரைத்து விடுகிறேன் உமக்கு.
ம். அந்த விஷயத்துக்கு போகல. நீங்கள் செய்யுங்க, அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம்.
அதனால் சஷ்டி பூஜையிலே கோமாதா பூஜையை கண்டு அனைத்து பூஜைகளையும் காணட்டும்.
ம். ம். ம்.
நீ சொல்லும் பணிகளை செய்யட்டும்.
ம்.
தயிர் அபிஷேகத்திற்கான காணிக்கையை செலுத்தட்டும்.
ம்.
நல்லவையாகவே நடக்கும். அவர் தாய் தந்தையர்கள் ஏகாதசி பூஜையிலே கலந்து கொள்ளட்டும், சிவராத்திரி பூஜையிலும் கலந்து கொள்ளட்டும், வந்து பயன் பெறட்டும்.
சரி சரி சரி, மிக்க மகிழ்ச்சி.
இங்குள்ள அனைவருக்கும்
ம்.
சிவசபை மூலமாக பகிரப்படும் சஷ்டி பூஜை திருமுருகன் பாதத்திலிருந்து பெறப்படும் ஆசிகள் அனைவற்றையும் கொடிமரத்தின் மூலம் தாரை வார்த்து திருமுகன திருமுருகனை அனைவரும்
ம். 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 ம்.
ஆனைமுகனுடன் சேர்ந்திருக்கும் காட்சிகளை கண்டுகளிக்க அனைவரையும் ஆசீர்வதித்து சஷ்டி பூஜையிலே கலந்து கொண்டு
ம். ம். ம்.
அன்னதான கைங்கரியில் கைங்கரியங்களிலே.